வணக்கம் நண்பர்களே. சரயு நதியில வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது. அதை பத்தி கம்பர் எப்படி வர்ணிக்கிறாருன்னு தான் நம்ம ரசிக்க போறோம். சரி, பாட்டுக்குள்ள போவோமா?
எயினர் வாழ்சீறூர் அப்புமாரியின் இரியல் போக்கி, வயின் வயின், எயிற்றிமாதர் வயிறு அலைத்து ஓட, ஒட்டி, அயில்முகக் கணையும் வில்லும் வாரிக்கொண்டு, அலைக்கும் நீரால், செயிர் தரும்கொற்ற மன்னர் சேனையை மானும் அன்றே.
அதாவது சரயு நதியில வெள்ளம் எப்படி போகுதாம்? ஒரு பெரிய ராஜா தன்னோட படையை நடத்திட்டு போற மாதிரி இருக்கான். எப்படின்னு கேக்குறீங்களா? இதை படிங்க. முதல்ல எயினர் வாழ்சீறூர் அப்புமாரியின் இரியல் போக்கி அப்படின்னு சொல்றாரு. எயினர்னா வேடர்கள். அவங்க சின்ன ஊர்களில் வாழ்ந்துட்டு இருந்தாங்களாம். இந்த வெள்ளம் என்ன பண்ணுச்சாம்? அம்பு மழையை பொழிஞ்சு அந்த வேடர்களை எல்லாம் ஓட விட்டுச்சாம். அப்புமாரி அப்படிங்கிற வார்த்தையை பாருங்க. அம்பு மழைன்னு ஒரு அர்த்தம், தண்ணி மழைன்னு ஒரு அர்த்தம். கம்பர் எப்படி ஸ்லேடையா விளையாடுறாரு பாருங்க. அடுத்து வயின் வயின் எயிற்றிமாதர் வயிறு அலைத்து ஓட ஒட்டி. எல்லா இடத்துலையும் வேடுவ பொண்ணுங்க ஐயோ ஆத்தான் வயிற்றுல அடிச்சுக்கிட்டு ஓடுறாங்களாம். அந்த அளவுக்கு வெள்ளம் பயமுறுத்துது. அது மட்டும் இல்ல, அயில்முக கணையும் வில்லும் வாரிக்கொண்டு அலைக்கும் நீரால் கூர்மையான அம்புகளையும் விற்களையும் வெள்ளம் வாரிக்கொண்டு போகுதாம். ஆத்துல வெள்ளம் வரும்போது மரங்கள் செடி கொடிகள் எல்லாம் அடிச்சிட்டு போறதை பார்த்துருப்பீங்க இல்லையா? அதை தான் கம்பர் இப்படி சொல்றாரு. கடைசியா செயிர்தரும் கொற்ற மன்னர் சேனையை மானும் அன்றே அப்படின்னு முடிக்கிறாரு. அதாவது கோபம் கொண்ட வெற்றி மேல் வெற்றி குவிக்கும் ஒரு ராஜாவோட படையை போல இந்த வெள்ளம் இருக்குதாம். பாருங்க, வெறும் நாலு வரியில சரயு நதியோட வெள்ளத்தை ஒரு போர் மாதிரி வர்ணிச்சு நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திட்டார் கம்பர். இதுக்கு பேரு தாங்க உவமை அணி. ஒரு விஷயத்த அழகா புரிய வைக்கிறதுக்கு அதை வேற ஒன்னோட ஒப்பிட்டு சொல்றது. அதுவும் சாதாரணமா சொல்லாம ஆச்சரியப்படுற மாதிரி சொல்றது தான் கம்பரோட சிறப்பு. இந்த பாட்டோட சந்தம், வார்த்தை விளையாட்டு, உவமை எல்லாம் சேர்ந்து நம்மளை அப்படியே கட்டி போட்டுடுது இல்லையா? இதனால தான் நாம kambaramayanam த்தை இன்னைக்கும் கொண்டாடுறோம்.